இது ஆலயம் தொண்ணூறு, கோவையின் அடையாளம். ஆலயம் தொண்ணூறு, இது கோவையின் அடையாளம்.
பணக்காரர்கள் அனைவரும் ஆட்டிசத்தால் பாதிக்கப்பட்ட குழந்தைகளுக்கு நிதி உதவி வழங்க வேண்டும் எனவும் பணம் உள்ளவர்கள் தயவு செய்து உதவுமாறு ட்ரம்ஸ் சிவமணி வேண்டுகோள். எட்டு மாவட்டம் பதினைந்து பள்ளிகளை சேர்ந்த முன்னூத்தி ஐம்பதுக்கும் மேற்பட்ட ஆட்டிசத்தால் பாதிக்கப்பட்ட பள்ளி மாணவர்களுக்கான விழிப்புணர்வு இசை நிகழ்வு கோவை சின்னவேடம்பட்டியில் அமைந்துள்ள கௌமார பிரசாந்தி சிறப்பு பள்ளியை சார்பில் எட்டு மாவட்டத்தில் இருந்து பதினைந்து பள்ளிகளை சேர்ந்த முன்னூத்தி ஐம்பதுக்கும் மேற்பட்ட ஆட்டிசத்தால் பாதிக்கப்பட்ட சிறப்பு பள்ளி மாணவர்களுக்கு இசை நிகழ்வு கோவை குமரகுரு கல்லூரியில் உள்ள ஆடிட்டோரியத்தில் நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியில் சிறப்பு விருந்தினராக ட்ரம்ஸ் சிவமணி கலந்து கொண்டார். பின்னர் ட்ரம்ஸ் சிவமணியுடன் சிறப்பு பள்ளி மாணவர்கள் ஒன்று சேர்ந்து இசை வாத்தியங்களை இசைத்து அசத்தினர். இந்த நிகழ்ச்சி காண்போரை வெகுவாக கவர செய்தது. பின்னர் செய்தியாளர்களை சந்தித்து பேசிய ட்ரம்ஸ் சிவமணி கூறியதாவது: இந்த நிகழ்ச்சிக்காக மும்பையிலிருந்து வந்ததாகவும் பணக்காரர்கள் அனைவரும் பாதிக்கப்பட்ட குழந்தைகளுக்கு நிதி உதவி வழங்க வேண்டும் எனவும் பணம் உள்ளவர்கள் தயவு செய்து உதவுமாறு ட்ரம்ஸ் சிவமணி கேட்டுக்கொண்டார். அதனைத் தொடர்ந்து கௌமார பிரசாந்தி சிறப்பு பள்ளி தாளாளர் தீபா மோகன் கூறியதாவது: ஆட்டிசம் பாதிக்கப்பட்ட குழந்தைகளை வெளியே அழைத்து சென்றால் சமூகத்தில் இருப்பவர்கள் ஏளனமாக அந்த குழந்தைகளை பார்ப்பதாகவும் இதனால் பெற்றோர்கள் கூனி குறுகி மனமுடைந்து வருகிறார்கள் என ஆதங்கத்தை வெளிப்படுத்தினர். இந்த மாதிரி குழந்தைகள் இப்படித்தான் இருப்பார்கள் என்று சமூகத்தில் இருப்பவர்கள் உணர வேண்டும் என்பதற்காக இந்த குழந்தைகளை வைத்து இது போல நடத்த முடியும் என்பதற்காக இது போன்ற நிகழ்ச்சிகளை நடத்தி வருவதாகவும் ஆட்டிசம் பாதிக்கப்பட்ட குழந்தைகளுக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்தும் வகையில் பல்வேறு நிகழ்ச்சிகளை தொடர்ந்து நடத்தி வருவதாகவும் சமூகத்தில் இந்த குழந்தைகளுக்கு நல்ல மதிப்பு கிடைக்க வேண்டும் என்றும் கூறினார். ஆட்டிசத்தால் பாதிக்கப்பட்ட குழந்தைகளுக்கு பொதுமக்களிடம் விழிப்புணர்வு ஏற்படுத்தும் வகையில் இந்த இசை நிகழ்ச்சியானது நடைபெற்றது என்பது குறிப்பிடத்தக்கது.
வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். நான் வந்து கோயம்புத்தூர்லேருந்து, பாம்பேலேருந்து கோயம்புத்தூர் வந்து இந்த ஃபங்க்ஷன் தெய்வ குழந்தைங்களுக்கு ஆஹ், வந்து எப்படி சொல்கிறது, அது எல்லாம் பணக்காரனுங்க இருக்கிற துட்டு எல்லாத்தையும் எடுத்துகிட்டு வந்து இவங்களுக்கெல்லாம் கொடுங்க. வாழ்க வையகம், வாழ்க வளமுடன்.
Inkfest Talentia twenty twenty four அப்படிங்கிற ஒரு நிகழ்வு இங்கே நடந்துட்டு இருக்கு. இது சாதாரண நிகழ்வு கிடையவே கிடையாது. இது எங்களோட ரெண்டாவது எடிஷன். இதுல என்ன பெரிய விஷயம் அப்படின்னா, நார்மல் குழந்தைங்களும் சோ கால்ட் ஸ்பெஷல் குழந்தைங்களும் சேர்ந்து ஒரு ஒருங்கிணைந்த ஒரு பர்ஃபார்மன்ஸ், கல்ச்சுரல் ஈவெண்ட்ஸ் இங்க பண்றோம். மூணு விதமான கல்ச்சுரல் ஈவெண்ட்ஸ். ஒன்று வந்து டான்ஸ், இன்னொன்னு வந்து மியூசிக் அண்ட் இன்ஸ்ட்ருமெண்ட், இன்னொன்னு வந்து மைம் அப்படின்னு மூணு கேட்டகரி ஆஃப் ஈவெண்ட்ஸ் இங்க நடந்துட்டு இருக்கு. இதுல என்ன பெரிய விஷயம் அப்படின்னா, இது இது மாதிரி நடக்கிறது தமிழ்நாட்டுல மட்டும் இல்ல, எங்களுக்கு தெரிஞ்சு இந்தியாலே இதுதான் ஃபர்ஸ்ட் டைம். இது எதுக்கு இந்த முயற்சி? இது கௌமாரம் பிரசாந்தி எடுத்திருக்கிற ஒரு பெரிய பெரிய முயற்சி. எங்களுக்கு தெரியும் இது ரொம்ப அவ்வளவு சுலபமான ஒரு விஷயம் கிடையாது. ஏன்னா இந்த ஒருங்கிணைந்த சமுதாயமா நம்ம மாத்துறதுக்கான ஒவ்வொரு முயற்சி தான் இது. நிறைய விஷயம் இந்த மாதிரி பண்ணிட்டு இருக்கோம். இந்த வருஷம் அதை தாண்டி கொஞ்சம் பெருசா பண்ணதுதான் இது. எப்படி அப்படின்னு பாத்தீங்கன்னா, கிட்டத்தட்ட எட்டு ஒன்பது டிஸ்ட்ரிக்ட்ல இருந்து நார்மல் குழந்தைங்க பிளஸ் நியூரோ டைவர்ஸ் ரெண்டு பேரும் சேர்ந்து வந்திருக்காங்க. வந்து நேத்தே வந்து இங்க தங்கி இன்னைக்கு பெர்ஃபார்மன்ஸ் காலையில ப்ரிலிமினரி ரவுண்ட்ஸ் போச்சு. கிட்டத்தட்ட முன்னூத்தி ஐம்பது பார்ட்டிசிபென்ட்ஸ் பதினஞ்சு பதினாறு ஸ்கூல்ல இருந்து, அது போக ஸ்கூல்ல தாண்டி பெற்றோர்கள் சிதம்பரம், சென்னை, பொள்ளாச்சி, கோயம்புத்தூர் இந்த மாதிரி நிறைய பெற்றோர்கள் எல்லாம் சேர்ந்து வீடியோல பிராக்டிஸ் பண்ணி, வீடியோ கால்ல பிராக்டிஸ் பண்ணி நேத்து தான் இங்க வந்து பிராக்டிக்கலா பிராக்டிஸ் பண்ணாங்க. ஸோ இதெல்லாமே எங்களுக்கு எங்களுக்கு ஒரு பெரிய சக்சஸ்ன்னு நான் சொல்லுவேன். இதை தாண்டி ஒரு செலிபிரிட்டி கெஸ்ட் இன்னைக்கு ட்ரம் சிவமணி அவர் வந்து இந்த குழந்தைங்களுக்காக அவரோட ப்ரோக்ராமை கேன்சல் பண்ணிட்டு இன்னைக்கு பாம்பேல இருந்து இங்க வந்து பெர்ஃபார்மன்ஸ், யார் தனியா அவர் பெர்ஃபார்ம் பண்ணல, ஒரு நியூரோ டிபிக்கல் சோ கால் நார்மல், ரெண்டு neuro diverse so call autism பசங்களோட சேர்ந்து இன்னைக்கு அவர் ப்ரோக்ராம் பண்ணியிருந்தாரு. இதே எங்களுக்கு ஒரு பெரிய பெரிய வெற்றின்னு சொல்லலாம். இது ஜஸ்ட் ஆரம்பம் தான். நிறைய நம்ம இந்த மாதிரி பண்ணிட்டு இருக்கோம். அண்ட் இவங்களுக்கு எல்லாத்துக்குமே கேஷ் பிரைஸ் காம்படிஷன்ல இருக்கு. இப்ப ஃபைனல்ஸ் தான் நடந்துட்டு இருக்கு. மார்னிங் ப்ரிலிம்ல முடிஞ்சு செலக்ட் ஆனவங்க இப்ப ஃபைனல்ஸ் நடந்துட்டு இருக்கு. அண்ட் அதுதான் சார் நான் சொன்ன மாதிரி, நான் ஒரு அம்மா, சிறப்பு தாய் தான். என் குழந்தைய நான் வெளியில கூட்டிட்டு போனா எல்லாருமே ஒரு வித்தியாசமா பாக்குறாங்க. முக்காவாசி பேர், எல்லாரும் இல்லைனாலும் முக்காவாசி பேர் இந்த குழந்தைங்களை ஒரு மாதிரி பாக்குறாங்க. இன்னும் ஆட்டிசம் குழந்தைங்க எல்லாம் போனா கத்தி உருண்டு இந்த மாதிரி எல்லாம் பண்றப்போ இவங்களெல்லாம் ஏன் நீங்க வெளியில கூட்டிட்டு வர்றீங்க அப்படி கேக்குறப்போ அந்த பெற்றோர்கள் கூனி குறுகி அந்த வீட்லயே எவ்வளவு நாள் தாங்க அடங்கி இருக்கிறது. சோ இந்த மாதிரி குழந்தைங்க இப்படிதான் இருப்பாங்க. அவங்கள நம்ம புரிஞ்சு ஏத்துக்கணும். அப்போ என்ன பண்ணணும், இந்த மாதிரி அவங்களுக்கு எல்லாத்துக்கும் நாங்க காமிக்கணும், இந்த மாதிரி குழந்தைங்க இருக்காங்க, இவங்கனால இவ்வளவு பண்ண முடியும், நம்ம சமுதாயம் இவங்களை வந்து ஒருங்கிணைந்து நம்ம பயணமாகணும், அவ்வளவுதான்.
தமிழ்நாட்டிலே இதான் ஃபர்ஸ்ட் டைம் பண்ணிருக்கீங்களா மேம்? ஆல்ரெடி பண்ணிருக்கேன் இந்த மாதிரி?
இதுக்கு முன்னாடி ஃபர்ஸ்ட் எடிஷன் ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி நம்ம பண்ணியிருக்கோம். அது வந்து கோயம்புத்தூர் அளவுல பண்ணியிருந்தோம், பெரிய சக்சஸ் இருந்தது. இந்த தடவை ஒரு பெரிய முயற்சி தான் இது. மேபி ஒரு ஒவ்வொரு ஒரு இந்த வருஷம் இது பண்றோம் இங்க் ஃபெஸ்ட் டேலன்ஷியா, அடுத்த வருஷம் ஸ்பெஷல் வாக்கத்தான் பண்ணுவோம் டிசம்பர்ல, அதுக்கு அடுத்த வருஷம் மறுபடியும் டேலன்ஷியா பண்ணுவோம். அது இந்தியால இருக்கிற மித்த ஸ்டேட்ஸ்லயும் இன்வைட் பண்ணலாம் அப்படின்னு தான் யோசிச்சிருக்கோம்.
சில்லென்ற கோவையில் சிறப்பான நிகழ்ச்சிகளை ஒளிபரப்பி வரும் உங்கள் ஆலயம் எஃப்எம் நைன்டியில் உங்கள் விளம்பரங்கள் இடம்பெற வேண்டுமா? உடனே தொடர்பு கொள்ளுங்கள். Double nine double four double two nine zero nine zero.